அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இங்கே மிக முக்கியமாக பார்த்தால் OPTION BUYER அப்படிங்கிறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. பொது வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 99% நம்மளுக்கு OPTION BUYER எல்லாம் ஆப்ஷன் ட்ரேடில் வெற்றி பெறுபவர்கள் இல்லை, 1% தான் இருக்கிறார்கள் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியுது. இங்கே பொதுவாக பார்க்க போனால் ஒரு சந்தையில் வந்துட்டு நம்ம வந்து 99% பேர் நட்டமாக இருக்கிறத மட்டும்தான் பார்ப்போம். 1% பேர் லாபமாக இருக்கிறத பார்க்க மாட்டோம். ஏன்னா நம்ம சாதிக்க முடியாது, 99% பேரால் சாதிக்க முடியாது, நம்மால் முடியுமா அப்படின்னு நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். இது ஒரு தாழ்வு மனப்பான்மையும் கூட எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். 1% பேர் ஏன் வெற்றி பெறுகிறார்கள் என்று யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்கள்தான் சிறப்பு வாய்ந்தவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். இப்போ ஒரு இடத்துல நீங்கள் வந்து இப்போ மருத்துவர் டாக்டர்னு பார்த்துட்டாங்க கூட பொது மருத்துவர்னு வச்சுருப்பாங்க. அடுத்தது ஸ்பெஷல் டாக்டர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட துறைக்கு அவங்க என்னவா இருப்பாங்க, அவங்க ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க, சிறப்பாக உடையவராக இருப்பாங்க. அதுபோல் OPTION BUYER அப்படிங்கிறவங்க ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும். எப்போது எந்த மாதிரி வர்த்தகம் அமைந்தால் நான் வியாபாரம் செய்வேன் அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா சந்தை வந்துட்டு ஒரு பெரிய தாக்கத்தை கொடுத்துருக்கோம். அப்போ வந்து நஷ்டமாயிருப்போம். நம்ம நஷ்டமானதும் கூட தெரியாது. நம்ம பார்த்தீங்கன்னா எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டர் தளத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல நஷ்டமாயிருக்கேன்னு போடும்போது அப்போ எல்லாரும் தான் நஷ்டமாயிருக்காங்க, அப்போ நம்ம நஷ்டமானது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு தோணும். ஆனால் அது தப்பு. அந்த இடத்த நம்ம ஏன் நஷ்டமானோம், அதாவது மற்றவர்கள் நஷ்டமடைந்தா இருக்காங்கன்னா அப்போ எல்லாருமே தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல நீங்க ஏன் தப்பு பண்ணுனீங்க, நீங்க ஏன் நஷ்டமானீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிய வேண்டும். முதல்ல வந்துட்டு ஏன் வெற்றி பெற்றோம், ஏன் தோல்வி பெற்றோம் என்ற காரணத்தை யாரெல்லாம் ஆராய்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் எந்த துறையிலையும் வெற்றி பெற முடியும். அதனை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ OPTION BUYER வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். இது பரிந்துரை கிடையாது. உங்களுடைய ஆய்வுக்கு உட்படுத்தி உங்களுக்கு தகுந்தாற்போல் நீங்க செய்யுங்க. இங்க நீங்க இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னு எந்த தூண்டுதலும் இந்த காணொலி மூலியமா நம்ம வழங்குறதில்ல. எப்படி இருந்தால் வாய்ப்பு அப்படிங்கிறது தான் சொல்ல போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வரைபடம், நியூஸ் எதுவுமே இருக்காது. முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்ப்பது தான் இந்த காணொலியின் சிறப்பு. அதனால் விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ச்சியாக பாருங்கள்.
இப்போ பார்த்தால் நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் உங்களுக்கு என்னென்ன வகைகளில் மூமெண்ட் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒன் சைடு மார்க்கெட் இருக்கும். அடுத்தது வந்துட்டு சைடுவே மார்க்கெட் இருக்கும். அடுத்தது வாலட்டைல் மார்க்கெட் இருக்கும். இந்த மூன்று சந்தை தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இந்த ஒன் சைடு மார்க்கெட்னா ஒன்று ஏறிட்டே இருக்கும், இல்லைன்னா இறங்கிட்டே இருக்கும். சைடுவே மார்க்கெட்னா எந்த பக்கமும் போகாமல் ஒரே இடத்துல இருக்கும். வால்டைல் மார்க்கெட்னா உங்களுக்கு மூமெண்ட் வந்துட்டு இறங்கும் நினைக்கிற இடத்துல ஏறும், ஏறும்னு இறக்குற இடத்துல இறங்கும். அப்போ இந்த மாதிரி வகைகளுக்கு உண்டான சந்தை தான் இருக்கு. அப்போ இந்த சந்தைகளில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சந்தைகளில் நம்மளுக்கு ஒரு முக பயணம். இந்த வால்டைல் மார்க்கெட்டில் கூட நீங்கள் வந்துட்டு ஏமாந்து நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் சைடு மார்க்கெட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு ஆப்ஷன் பையர் ஒரு முக பயணமாக இருக்கணும். அந்த ஒரு முக பயணம் அப்படிங்கிறது இப்படி இருக்கக்கூடாது. காலையில் சந்தை ஆரம்பித்து வரைபடமே எல்லாம் வரைபடத்தை காமிக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு புரிதலுக்காக தான். ஒரு முக பயணம்ங்கிறது இந்த நேர் லோவில் ஆரம்பித்து மெதுவாக இப்படி போயிட்டு இருக்கும். இந்த சந்தை ஒன் சைடு மார்க்கெட்டில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கண்டிப்பாக ஆப்ஷன் பையராக இருக்கக்கூடாது. இங்கே தான் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்குண்டான காரணங்களை நான் சொல்ல வரேன், அப்புறம் பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வால்டைல் மார்க்கெட்டில் ஒரு ஒன் சைடு மார்க்கெட் கிடைக்கும். வால்டைல் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்துட்டு சந்தை இப்படி இறங்கிட்டு இருக்கும், இந்த இடத்துல இருந்து ஒரு முகமாக ஏறும். அப்போது ஏறிட்டு இருக்கும், திடீர்னு இறங்கும். அப்போ இந்த இடங்கள்ல தான் நீங்கள் ஆப்ஷன் பையராக இருக்கணும். அது எந்த மாதிரி இடம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஆப்ஷன் செயின் போக போகிறோம். இந்த பக்கவாட்டு நகர்வில் இந்த மாதிரி சைடுவே மார்க்கெட்டில், இதான் பக்கவாட்டு நகர்வுன்னு சொல்லுவாங்க. இந்த சைடுவே மார்க்கெட்டில் எக்காரணம் கொண்டும் நீங்கள் ஆப்ஷன் பையர் அப்படிங்கிற இடத்துக்கு போகவே கூடாது. ஒரு 10 பாயிண்ட்டுக்கு ஆசைப்பட்டேன், ஒரு 5 பாயிண்ட்டுக்கு ஆசைப்பட்டேன், ஒரு 20 பாயிண்ட்டுக்கு ஆசைப்பட்டு போனேன்னு சொல்லிட்டு முதலீடு கேபிட்டல் கேஷை இழந்தவங்க நிறைய பேரை நம்ம பார்த்துருக்கோம். காரணம் அப்படின்னா இது வந்து டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம். டிகேனா என்ன அப்படிங்கிறதை முதல்ல பார்த்துட்டு அதற்கப்புறம் காரணங்களை பார்க்கலாம். ஆப்ஷன் செயினுக்குள்ளே போகிறோம். உங்களுக்கு ஆப்ஷன் செயினில் இடது பக்கமாக இருக்கிறது கால் ஆப்ஷன், வலது பக்கமாக இருக்கிறது புட் ஆப்ஷன் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். LHS RHS.
இந்த நடுவில் இருக்கிறது ஸ்ட்ரைக் அப்படிங்கிறது தெரியும். கால் அப்படின்னாலே ஏறுமுகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு, புட் ஆப்ஷன் அப்படின்னாலே இறங்கு முகமாக இருக்கும்னு கணிப்பு, ஸ்ட்ரைக்குனா எங்கிருந்து ஏறும் எங்கிருந்து இறங்கும் அப்படின்னு ஒரு பஸ் ஸ்டாப்பு போல. அப்போது இதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆப்ஷன் செயினை பொறுத்தவரை இதில் இருக்கிற முரண்பாடுகளை கொஞ்சம் நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஸ்பாட் மார்க்கெட் இருக்கிறது 22,957. எப்பவுமே expiry spot equal to future இப்படி முடியும். அதனால தான் இந்த ஸ்பாட்டோட அடிப்படையில் இன்ட்ரென்சிக் வேல்யூ ப்ளஸ் டைம் வேல்யூவை நம்ம கணக்கீடு பண்ணுவோம். ஆனால் இதில் இருக்கிற முரண்பாடு யாரும் சொல்லாத ரகசியம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் இதெல்லாம் தான் புரிஞ்சுக்கணும் நீங்கள். இதில் இருக்கிற ஆப்ஷன் செயினில் இருக்கிற ப்ரீமியம் தொகை நம்மளுக்கு முழுக்க முழுக்க ஃபியூச்சரோட அடிப்படையில் அமையப்பெற்றது அப்படிங்கிறத பார்க்கணும். இங்கே பாருங்க, இப்போ 23,000 கால் 23,000 புட் ஆப்ஷன் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அப்போ மார்க்கெட் வந்துட்டு ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். இப்போ 23,000 கால் புட்டோட வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல அறிஞ்சுக்கணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18 புள்ளிகள் வித்தியாசமாக இருக்குது. இதில் கால் ஆப்ஷனோட விலை அதிகமாக இருக்கா, புட் ஆப்ஷனோட விலை அதிகமாக இருக்கான்னா கால் ஆப்ஷனோட விலை அதிகமாக இருக்குது. அதனால இந்த ஸ்ட்ரைக்கோட இந்த 23,000தோட இந்த 18 ரூபாயை கூட்டணும். அப்போ 23,018, நல்லா புரிஞ்சுக்கோங்க, 23,018. இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபியூச்சர் எங்கே இருக்குது? 23,018 இருக்குது. அப்போ 23,000 காலுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18 ரூபாய். அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்குது? 163 ரூபா இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா 145 ரூபாய் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த 145 ரூபாய் தான் எக்ஸ்ட்ரின்சிக் வேல்யூன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு புரிதலுக்காக டைம் வேல்யூ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த 145 ரூபாயை தான் இந்த புட் ஆப்ஷனுக்கு பிரீமியமாக வழங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை இன்னும் எடுத்துக்காட்டோட நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம 23,000 பார்த்தோமா, நீங்கள் 22,900 கால் 900 புட்டை பார்க்குறீங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் நம்ம செக் பண்ண செக் பண்ண தான் நம்மளுக்கு இன்னும் புரிதல் ஏற்படும்.
இது பாருங்க, 22,900 கால் 900 புட். இதில் வித்தியாசம் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 116 புள்ளிகள் இந்த இடத்துல வித்தியாசம் நம்மளுக்கு தெரியுது. அப்போது கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷன் எது விலை அதிகமாக இருக்குன்னா கால் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போது இந்த ஸ்ட்ரைக்கோட நம்ம என்ன பண்ணணும், ஆட் பண்ணணும். அப்போ 22 நம்மளுக்கு 23,016 இந்த இடத்துல தான் ஃபியூச்சர். நம்ம 23,018ன்னு சொன்னால் இங்கே 23,016 ஒரு ரூபா 2 ரூபா வித்தியாசம் இருக்க தான் செய்யும். அப்போது இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டா 22,900 இருந்து இந்த கால் ஆப்ஷன் எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் 116 புள்ளிகள் வச்சா இருக்காங்க. ஆனால் இவங்களோட விலை 212 ரூபாய். அப்போது 212 இருந்து நம்மளுக்கு 116 ரூபாய் தான் இருக்கணும். அப்போ எவ்வளோ அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா 106 ரூபாய் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த 106 ரூபாயை தான் இந்த புட் ஆப்ஷனுக்கு விலையாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கணும். இது அப்படியே நீங்கள் வந்துட்டு 23,200க்கு கணக்கீடு பண்ணலாம். 23,200 கால் புட்டோட விலையில கணக்கீடு பண்ணுனா 256 ரூபாய். இப்போ 76 ரூபாய்னா 100க்கு கம்பேர் பண்ணால் 26, 100லேருந்து 200க்கு 100 புள்ளிகள் வித்தியாசம், 200லேருந்து இதுக்குன்னா 56 புள்ளிகள் வித்தியாசம். அப்போ எவ்வளோ ஆச்சு நம்மளுக்கு? 6 6 12 1 3 8 200 நம்மளுக்கு 82 மணிக்கும் 182. அப்போ 182 புள்ளிகள் வித்தியாசத்தில் இருக்குது. அப்போ இதில் காலோட விலையா புட்டோட விலை அதிகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தா புட்டோட விலை அதிகமாக இருக்குது. அப்போ 23,200லேருந்து இந்த 182 புள்ளிகளை கழிச்சிட்டிங்கன்னா 23,018 அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு வந்தாச்சு. அப்போ இந்த 182 ரூபாய் தான் இருக்கணும். எவ்வளவு அதிகமாக இருக்கிறாங்கன்னா 74 ரூபாய் அதிகமாக இருக்கிறாங்க. 74 ரூபா. அந்த 74 ரூபாயை தான் இந்த கால் ஆப்ஷனுக்கு விலையாக கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இது முழுக்க முழுக்க இந்த ஆப்ஷன் செயின் அப்படிங்கிறது ஃபியூச்சரோட அடிப்படையில் அமைய பெற்றது அப்படின்னு புரிஞ்சுட்டு இந்த கணக்கீடு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அனைவருமே ITM option, OTM options and இதெல்லாம் தேர்ந்தெடுக்கிறது பார்த்தீங்க, இவங்களே கொடுத்துருக்கிறது பாருங்க. ஆப்ஷன் செயின்லேயே ஸ்பாட் 22,950 ஸ்பாட் இருக்குது. அதனால இதுதான் இதற்கு கீழே இறங்கு முகத்தில் இருக்கிறவங்க 22,950 இறங்கு முகம் அப்படின்னா உங்களுக்கு ஹையிலிருந்து லோவை நோக்கி, அதாவது அதிக அதிக எண்ணிக்கையிலிருந்து குறைந்த எண்ணிக்கையை நோக்கி போகிறது தான் இறங்கு முகம். அப்போ 22,950லிருந்து இறங்கு முகமாக இருக்கக்கூடிய அனைத்து ஸ்ட்ரைக்குகளும் என்னன்னா ஐடிஎம் கால்.
அதே ஏறுமுகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஓடிஎம் கால். அதே மாதிரி புட் ஆப்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லேருந்து ஸ்பாட் ப்ரைஸ்லேருந்து ஏறுமுகத்தில் இருக்கிற அனைத்து ஸ்ட்ரைக்குகளும் ஐடிஎம் புட். ஸ்பாட் எங்கே இருக்கிறதோ அதிலிருந்து இறங்கு முகத்தில் இருக்கிறது அனைத்துமே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஓடிஎம் புட். இதுதான் அமைப்பு. ஆனால் இதோட ப்ரைஸ் ப்ரீமியம் வந்துட்டு எதன் அடிப்படையில் இருக்குது? ஃபியூச்சரோட அடிப்படையில் இருக்கிறது. இப்போ பாருங்க, நம்ம ஃபியூச்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தோம், 23,018 இருக்குன்னு பார்த்தோம். 22,950 புட்டு சாரி கால் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 68 ரூபாய் நம்மளுக்கு வந்துட்டு அதிகமாக இருக்கு. அப்போது 183ல் 68 ரூபாய் தான் இருக்கணும். அப்போ இந்த 68 ரூபாய் தான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. எவ்வளோ அதிகமாக இருக்காங்க? 183ல் இந்த 68 கழிங்க. அப்போ 13, 13 8 போச்சுன்னா 5 ரூபாய், 7 6 போச்சுன்னா 1, 115 ரூபாய் வருகிறதா? அந்த 115 ரூபாய் தான் இங்கே ப்ரைஸாக கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை புரிந்து கொண்டால்தான் இதனை பற்றி. அப்போது இங்கே ஆப்ஷன் செயினை பிரிச்சிருக்கிறது ஸ்பாட்டோட அடிப்படையில் இந்த மணி ஆப்ஷன், ஓடிஎம் ஆப்ஷன், ஏடிஎம் பிரிச்சுட்டு அதற்குண்டான விலையை எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்கன்னா ஃபியூச்சரோட அடிப்படையில் கொடுக்குறாங்க. அப்போ எக்ஸ்பைரி அப்போ நம்மளுக்கு ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் நடக்கணும் அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கணும். இப்போ வருவோம் நம்ம விஷயத்திற்கு. இங்கே OPTION BUYER அப்படிங்கிறவங்க யோசித்து பாருங்க. இந்த மணி ஆப்ஷனில் நம்மளுக்கு என்ன இருக்குது? 22,900 நம்மளுக்கு உண்மையான விலை 118 ரூபாய் தான். அதிகப்படியான விலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு 100 ரூபாய் அப்படிங்கிறது டைம் வேல்யூவாக இருக்குது. இதே நீங்கள் ஸ்பாட்டோட கம்பேர் பண்ணுனா 57 ரூபாய் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்போ இதை கழிச்சிட்டோம்னா 150 ரூபாய் பக்கம், 160 ரூபா பக்கம் டைம் வேல்யூ இருக்குது. எப்படி வேணாலும் பிரித்து பார்த்துக்கோங்க. டைம் வேல்யூங்கிறது இங்கே அதிகமாக இருக்குது. அப்போது இங்கே ஒரு பொருளோட மதிப்பை 118 ரூபாய் இருக்கக்கூடிய மதிப்பை 100 ரூபாய் அதிகம் கொடுத்து வாங்குறீங்க அப்படிங்கிறத இங்கே நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள முற்பட வேண்டும். அப்போ இதை மார்க்கெட் வந்துட்டு இதை 22,957 எக்ஸ்பைரி முடிச்சிட்டாங்க. அவங்க மேலேயும் போகல கீழேயும் போகல, எங்கே வேணாலும் போகல, இங்கேயே முடிச்சிட்டாலுமே இந்த 100 ரூபாய் வந்து ஜீரோவாக மாறும். அதாவது 57 ரூபாய் தான் இருக்கணும். அப்போ இந்த விலை வந்துட்டு உங்களுக்கு அப்படியே ஜீரோவாக மாறிவிடும். நல்லா புரிஞ்சுக்கணும்னா இதுதான். அப்போ இதற்கு பெயர் தான் டிகே. விலை அதிகமாக எவ்வளோ இருந்ததோ அதனை டிகே செய்வது தான் இவங்களுடைய வேலை, எக்ஸ்பைரி நோக்கி பயணம். அப்போது OPTION BUYER ஒருவேளை பாருங்க, ஓடிஎம் ஆப்ஷன் நீங்கள் ஒரு கேள்வி கேளுங்க. 23,100 கால். இப்போ மார்க்கெட் 23,100 இல்லை, 23,100க்கு எப்போ மதிப்பு வரும்னு 23,100க்கு மேலே ஸ்பாட் ஃபியூச்சர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ரெண்டுமே. ஏன்னா ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர் தான் நம்மளுக்கு எக்ஸ்பைரி. அப்போ 23,100க்கு மேலே மார்க்கெட் இருந்தால் மட்டும்தான் இதற்கு மதிப்பு வரும். அப்படி இல்லாத போல இந்த 106 ரூபாய் அப்படிங்கிறது ஜீரோ மதிப்பு, பூஜ்ஜியம் மதிப்புள்ள பொருளை 106 ரூபாய் கொடுத்து வாங்கினா திருப்பி மார்க்கெட் 23,206ல ஸ்பாட் இருந்தால் மட்டும்தான் இந்த 106 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ மார்க்கெட் இங்கிருந்து 250 புள்ளிகள் ஏற்றம் அடைந்து முடிந்தாலும், எக்ஸ்பைரி என்று முடிந்தாலும் உங்களுக்கு என்ன ஆகாது, அசல் காஸ்ட் பிரைஸ் மட்டும்தான் இருக்கும். அதற்குள்ள உங்களுக்கு ப்ராஃபிட் லாஸ் என்ன வந்தாலும் அது டெம்பரரி தான். ஆனால் இது ஃபிக்ஸடாக முடியணும்னா எக்ஸ்பைரியில் இந்த ரேட் இருக்கணும் 23,206. அதனால இவ்வளவு ஆப்ஷனுடைய பையராக இருக்கிறவங்க ஒரு பொருளோட விலையை அதிகம் கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா உங்களுக்கு லாஸ் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு தான் 99% இருக்கு. ப்ராஃபிட் அடைவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அப்போ ஒன் சைடு மூவ்மெண்ட் இருக்கணும். இப்போ நீங்கள் இது 106 ரூபாய்க்கு வாங்கினா ரெண்டே நாளில் இது தாண்டி போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் இது வந்து ப்ரைஸ் அப்ரிசியேஷன் கிடைக்கும். ஸ்லோவாக போனால் உங்களுக்கு இது டெப்ரிசியேஷனுக்குள்ளே தான் போகும். தோய்வு ஏற்படும், தேய்மானம் ஏற்படும். அந்த தேய்மானம் தான் டிகே அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அப்போது இங்கே ஓடிஎம் ஆப்ஷன்ஸை பை பண்ணும்போது கேபிட்டல் கம்மி அப்படின்னு நினச்சிட்டு நம்ம பண்ணுவோம். ஐடிஎம் ஆப்ஷனே நீங்கள் பண்ணினாலும் அதில் IV intrinsic value plus time value ரெண்டுமே இருக்கும். அப்போ அந்த டைம் வேல்யூ கரையிறது உங்களுக்கு நஷ்டமாக போயிடும். அப்போது நீங்கள் ஒரு முக பயணம் ஒன் சைடு மார்க்கெட் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஓடிஎம் ஆப்ஷனை பை பண்ணுவீங்க. அந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ஒரு முகமாக ஏறிட்டே போயிட்டா பரவாயில்ல, ஏறினதுக்கப்புறம் ஒரு சின்ன இறக்கம் கொடுத்தாலும் இது என்ன ஆகிடும், உடனே கரைந்து விடும். அப்போ நீங்கள் என்ன ஸ்டாப் லாஸ் போட்டாலும் என்ன ஆகிடும், ஹிட் ஆவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வர்த்தகத்தை நீங்கள் தவிர்க்கணும். எந்த வர்த்தகத்தை தவிர்க்கணும்? ஒன் சைடு மார்க்கெட்டையும் தவிர்க்கணும், சைடுவே மார்க்கெட்டையும் தவிர்க்கணும். இந்த ரெண்டு மார்க்கெட். அப்போ ரெண்டு மார்க்கெட் தவிர்த்துட்டா இங்கே தானே வர்த்தகம் பண்ணுறது அப்படின்னு தோணும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் இந்த ரேட்டு போகலை அப்படின்னா 23,100, 150, 200, அதே மாதிரி கீழே இறங்குனா 22,700, 500, 600, எந்த புட்டாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை ஓடிஎம்ல இருக்காங்க. ஓடிஎம்ல இருந்து ஓடிஎம்லேயே அவங்க முடிகிறாங்க அப்படின்னா அவங்க ஜீரோ ஆகிறதுக்கு தானே வாய்ப்பு அதிகம். அப்போ அதை போய் முயற்சி பண்ணாமல் எப்பவுமே இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ 22,900ன்னு வச்சுக்கோங்க ஒரு எடுத்துக்காட்டுக்காக. இது வந்து ஐடிஎம் காலாக இருக்கிறாங்க. ஐடிஎம் கால் இவங்க வந்துட்டு ஓடிஎம்மா மாறணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த அமைப்பே ஹெட்ஜிங் ஆப்ஷன் அப்படிங்கிறது ஹெட்ஜ் அப்படிங்கிற ஒரு காரணி. அப்போ இது எதற்காக கொண்டு வரப்பட்டதுன்னா ஆப்ஷன் பையருக்காக இல்லை, ஆப்ஷன் செல்லருக்காக கொண்டு வரப்பட்டது. ஆப்ஷன் செல்லருக்கு என்ன அப்படின்னா நம்ம கண்டுபிடிச்ச அந்த டைம் வேல்யூவை தான் அவங்க அறுவடை செய்ய போகிறார்கள். ஆப்ஷன் பையர் வந்து விதைக்கிறாங்க, ஆப்ஷன் செல்லர் வந்து அறுவடை பண்றாங்க. அப்போ அந்த அறுவடை பண்றது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. அப்போ அதனால தான் நிறைய பேர் ஆப்ஷன் பையர் லாஸ் ஆகுறாங்க. அப்போ ஆப்ஷன் செல்லர் எப்ப விதைப்பார்கள், அதான் எப்ப பை பண்ணுவாங்க அப்படின்னு தான். ஆப்ஷன் செல்லர் வந்து ரெண்டு இடத்துல தான் பை பண்ணுவாங்க. ஒன்று அவங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கிற இடத்துல பை பண்ணுவாங்க, அவங்களுக்கு லாஸ் ஏற்படும் போது பை பண்ணுவாங்க. அப்போ இந்த லாஸ் ஏற்படும் போது பையும் ஆப்ஷன் பையர் பண்ணக்கூடாது. அது ரொம்ப திறமை வாய்ந்தவங்க தான் பண்ணுவாங்க, பண்ணணும். புதிதாக இருக்கிறவங்களும் லோ கேபிட்டல் வச்சிருக்கிறவங்களும் சின்ன கேபிட்டல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 5000 10,000 15,000 வச்சு பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஆப்ஷன் செல்லர் எங்கே ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க. இப்போ ஆப்ஷன் செல்லருக்கு எது ப்ராஃபிட் அப்படின்னு புரியணும் உங்களுக்கு. இப்போ ஒருத்தர் 200 ரூபாய்க்கு செல் அடிக்கிறாருன்னா அது 200க்கு கீழே போகணும். 200க்கு மேலே போச்சுன்னா அவருக்கு லாஸ், 200க்கு கீழே போனால் அவருக்கு வந்து ப்ராஃபிட் வந்துட்டு வந்துட்டே இருக்கும். அப்போது இந்த மாதிரி வரும்போது அவங்க எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க அப்படின்னு முதல் நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணணும், ஆய்வு பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 200ல இருந்து 100 ரூபா வந்தாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் தான், 50 ரூபா வந்தாலும் ப்ராஃபிட் தான், 20 ரூபா வந்தாலும் ப்ராஃபிட் தான், 10 ரூபா வந்தாலும் ப்ராஃபிட் தான். ஆனால் ஒரு 50 ரூபா வருதுன்னு ஒரு எடுத்துக்காட்டுக்காக நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. அப்போ 200ல இருந்து 50 வரும்போது அவங்களுக்கு 150 ரூபா ப்ராஃபிட். இனி காத்திருந்தால் அவங்களுக்கு என்ன லாபம்னா 50 ரூபாய் ப்ராஃபிட். அப்போ செல்லருக்கு வந்து என்ன அர்த்தம், எங்க செல் அடிக்கிறாங்களோ அந்த தொகை தான் மேக்சிமம் ப்ராஃபிட். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதிகபட்சமான ப்ராஃபிட். அதுக்கு மேல அவங்களுக்கு ப்ராஃபிட் வரல. ஆனா பையருக்கு அப்படி இல்லை. இப்போ 200 ரூபாய்க்கு பை பண்ணிட்டீங்கன்னா உங்களோட டோட்டல் லாஸே 200 தான். ஆனா ப்ராஃபிட் வந்து இன்ஃபினிட்டிவ். அதனால தான் நிறைய பேர் ஆப்ஷன் பை பண்றாங்க. ஆனா எப்ப பண்ணணும்னு தெரியாம பண்றதுனால தான் இங்க பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. அப்போ இது 200ல இருந்து 50 வரும்போது ஆப்ஷன் செல்லருக்கு இன்னைக்கு காத்திருந்தால் 50 ரூபா தான் ப்ராஃபிட்டுங்கும் போது அவங்க இன்னும் வேற ஏதாச்சும் சேஞ்ச் ஆவாங்க. அவங்க வேற இடத்த போய் செல் அடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. அந்த செல் அடிக்கும் போது இது என்ன பண்ணுவாங்கன்னா கவர் பண்ணுவாங்க. அப்ப அந்த கவர் பண்ணும்போது என்ன ஆகும்னா இது பையிங்காக மாறி உடனே ஏற தொடங்கிடும். அப்போ இந்த இடத்த நீங்க கண்டுபிடிக்கணும். அப்போ ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். அது எந்த இடமா இருக்கணும்னா ஐடிஎம் ஆப்ஷன் ஓடிஎம் ஆப்ஷனாக மாறி மீண்டும் ஐடிஎம் ஆப்ஷனாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கிரியேட் பண்ணணும். இப்போ இது ஓடிஎம் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. இவங்க கரையிறாங்க, ஆப்ஷன் செல்லருக்கு இது கரைதான் செய்யணும். இது கரைஞ்சதுக்கு அப்புறம் இது ஏறுனாலும் ஓடிஎம் ஆப்ஷன் மீண்டும் ஓடிஎம் ஆப்ஷனாக இருக்கிறவர் என்ன ஆகும்? 0 தான் ஆகணும். அப்போ அதனால அந்த ஸ்ட்ராட்டஜியை பண்ணுறதை விட ஐடிஎம் ஆப்ஷன் கரைந்து இப்போ 22,900 கால்னா 22,900க்கு கீழே மார்க்கெட் வந்துட்டு மீண்டும் 22,900க்குள்ள என்ட்ரி ஆகிற மாதிரி. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இப்போ 22,900 கால், இப்போ மார்க்கெட் இருக்கிறது 22,957. அப்போது இந்த 22,900க்கு கீழே மார்க்கெட் வந்து ஒரு யூட்டன் அடிச்சு திருப்பி ஐடிஎம்மா 22,900க்கு கீழே வரும்போது என்ன ஆவாங்க? ஐடிஎம் ஆப்ஷன் வந்துட்டு ஓடிஎம் ஆப்ஷனாக மாறிடும், ஓடிஎம் காலாக மாறிடும். திருப்பி 22,900 தாண்டினா என்ன ஆகும்? ஐடிஎம் காலாக மாறிவிடும். அப்போ அது போல இருக்கிற இடத்துல ஆப்ஷன் செல்லர் எந்த இடத்துல ப்ராஃபிட்டை புக் பண்றாங்களோ அந்த இடத்துல நீங்க பையரா இருக்கிற வர உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா லோயர் இன்வெஸ்ட்மெண்ட், உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் என்னவா இருக்க போகுது? லோயர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அப்போ உங்களுடைய லாஸ் என்னவா இருக்கும்? குறைவாக இருக்கும். அப்போ ப்ராஃபிட் என்னவா இருக்கலாம்? அதிகமாக. அப்போ ரிவார்டு வந்து என்ன ஆகும்? அதிகமாக இருக்கும். அப்போ இதுக்கு வந்து காத்திருந்து இந்த வியாபாரத்தை மேற்கொள்ள முடிவு பண்ண. இது தினம்தோறும் நடக்குமானா தினந்தோறும் நடக்காது, இது எப்போதாவது நடக்கும். அப்போ எப்போதாவது நடந்தாலும் இதனை காத்திருந்து யார் வியாபாரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு வந்துட்டு ஆப்ஷன் பையர்ல வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஒரு 10 வர்த்தகத்தை அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 வர்த்தகம் நீங்க தோல்வி பெற்றாலும் லாஸே ஏற்பட்டாலும் மீதி இருக்கிற 5 வர்த்தகம் இந்த நட்டத்தை போக லாபத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். அதை நீங்கள் புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படணும். அதனால ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு எங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே ஆப்ஷன் செல்லருக்கு வந்துட்டு அவங்க செல் அடிச்சது வந்துட்டு லோவை நோக்கி வரணும். அப்போ லோவை நோக்கி வந்து மீண்டும் யூட்டன் அடிக்கிற இடத்துல நீங்க பை பண்றது தான் இங்க புத்திசாலித்தனம். ஒரு ஆப்ஷன் பிரீமியத்தை ஹைல போய் வாங்கி வைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப தவறாக போயிடும். அதற்கப்புறம் மேலே போனால் பரவாயில்ல, இறங்குச்சுன்னா மிக அதிக நஷ்டமாக மாறுபடும். அதனால உங்களோட அமைப்பு வந்துட்டு எந்த இடத்துல இருக்காங்களோ கீழே ஐடிஎம் ஆப்ஷன் வந்துட்டு ஓடிஎம்மாக மாறி திருப்பி ஐடிஎம்மாக மாறக்கூடிய வாய்ப்பு எங்கே இருக்கோ அது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் ட்ரேடாக அமையிருக்கும் கூட வாய்ப்பாக இருக்கலாம். அதனை நீங்கள் தேர்ந்தெடுத்து வியாபாரம் செய்ய முற்படணும். இது இந்த இடத்துல இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்ல, இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி அமையிறது நீங்கள் கண்டுபிடிங்கன்னு சொல்கிறோம். உங்களால் கண்டுபிடித்து வியாபாரம் செய்ய முடிந்தால் செய்யுங்க. இந்த மாதிரி செய்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். மற்றபடி எல்லா இடத்துலையும் போய் நான் ஆப்ஷன் பையராக இருப்பேன் அப்படின்னீங்கன்னா 99% பேர் நட்டமாகிற இடத்துல நீங்கள் இருப்பீங்க.
நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்குன்று தனியாக ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணிங்கன்னா 1% ப்ராஃபிட் அடையிறாங்களா அந்த கேட்டகரிக்குள்ளே போய் நீங்கள் உட்காந்துக்குவீங்க, அவ்வளோதான். எப்போவுமே லாஸ் குறைவாக ப்ராஃபிட் அதிகமாக இருந்தால் உங்கள் மனது வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் எடுத்த வர்த்தகமெல்லாம் தவறு நடக்குது அப்படின்னா பங்கு சந்தையை தவறு சொல்லி நீங்கள் வெளியில் போகக்கூடாது. அப்போ நீங்கள் எடுத்த இடம் தப்பு. அப்போ எந்த இடத்துல நீங்கள் ஒரு காரணத்துக்காக எடுத்தீங்களோ அந்த வர்த்தகத்தை நீங்கள் செய்யாம விட்டுட்டாலே உங்கள் முதலீடை பாதுகாத்து கொள்வது போல். அப்போ இதனை பற்றி புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறார்களோ OPTION BUYER அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சொர்க்கமாகவும் மாறும். லோயர் கேபிட்டல் லாஸ் ஆனாலும் திருப்பி ரிவார்டு வந்து பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்பாகவும் அமையும். அதனால் உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறீங்கன்னா அதோட ஃபார்முலா ஐடிஎம் ஆப்ஷன்ஸ் ஓடிஎம்மாக மாறி மீண்டும் ஐடிஎம்மாக மாறக்கூடியதாக பாருங்க. ஓடிஎம் ஆப்ஷன்ஸே ஐடிஎம்மாக மாறினாலும் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும். ஆனால் அதனால கிடைக்கிற ப்ராஃபிட்டை விட இந்த ப்ராஃபிட் மிக அதிகமாக இருக்கும். அதாவது லோயர் ரிஸ்க் ஹை ரிவார்டு கிடைக்கும். ஆனால் ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஐடிஎம்மாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா அது ரொம்ப ரொம்ப குறைவு. ஒரு 10% வர்த்தகம் தான் அப்படி அமையும், 90% வர்த்தகம் அப்படி அமையாது. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு தோல்வி அதிகமாக மாறிவிடும். அதனால இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் கிரியேட் பண்ண பாருங்க. உங்களுக்குள்ள இது வந்து பிடித்திருந்தா நீங்கள் பின்பற்றுங்க, பிடிக்கலைன்னா இதை தவிர்த்துட்டு உங்களுக்கு எது பெஸ்ட் அப்படின்னு படுதோ அதனை நீங்கள் பின்பற்றி கொள்ளுங்கள். இதை யாரையும் நம்ம கட்டாயப்படுத்தலை, இந்த இடத்துல பண்ணுங்கன்னு சொல்லலை. இதை நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.